பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம், எல்லாவற்றையும் முறுமுறுப்பில்லாமலும் தர்க்கிப்பில்லாமலும் செய்யுங்கள். பவுல் பிலிப்பிய சபையாருக்கு எழுதிய அறிவுரையான வார்த்தைகள் இது. முறுமுறுப்பு, நாம் அநேக காரியத்தில் முறுமுறுத்து கொண்டே இருப்போம். சில நேரத்தில் நமக்கு அது சாட்டிஸ்ஃபை ஆகலை, நமக்கு அந்த கருத்து ஒத்து போகலைன்னா முறுமுறுக்க ஆரம்பித்துருவோம். இல்லைனா வார்த்தைகள்னாலே தர்க்கம் செய்ய ஆரம்பிப்போம். மற்றவர்களோடு கூட நம்ம போராடி கொண்டிருப்போம். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் அதிக வார்த்தை பேசாம உங்களுடைய அமைதலினாலே நீங்கள் சாந்த குணம் உள்ளவர்களாக நீங்கள் பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. ஆகவே மற்றவர்கள் மேலே குறை சுமத்தி கொண்டு உங்க மனதில் இருப்பதை நான் பேசுறேன்னு சொல்லிக்கின்னு நிறைய பேர் இருக்கிறாங்க. என் மனசுல இருக்கு, நான் வெளிப்படையாக பேசுறேன் அப்படி என்று தேவையில்லாத வார்த்தைகளை பேசி இந்த வார்த்தைகள் நிமித்தமாக தான் பாவம் பெருகி கொண்டு போகிறது. ஆகவே எந்த ஒரு காரியத்திலும் முறுமுறுக்காதீங்க. உங்க சகோதரன் வளர்றானா அவனை பார்த்து நீங்க முறுமுறுக்காதீங்க. ஹல்லேலூயா. ஒருத்தர் கஷ்டப்படுறாங்களா அவங்கள பார்த்து முறுமுறுக்காதீங்க. உங்களுக்கு அந்த காரியம் பிடிக்கலையா நீங்க முறுமுறுக்காதீங்க. அதுக்கு மாறாக நீங்க அமைதலோடு கூட இருங்கன்னு தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறாங்க. தர்க்கம் செய்யாதீங்க, வாக்குவாதம் பண்ணாதீங்க, எல்லாரையும் எல்லா நேரத்திலும் எதிர்த்து பேசிக் கொண்டிருக்காதீங்க, கருத்து மோதலில் ஈடுபடாதீங்க. இதற்கெல்லாம் நீங்க விலகி இருக்கும்பொழுது தான் தேவனுடைய ஆசீர்வாதம் உங்கள் மேல இருக்கும். சிறிய வேலையோ பெரிய வேலையோ நீங்க எதில் வேணா இருக்கலாம், அதை மனமகிழ்ச்சியோடு கூட நீங்க ஏற்றுக்கொண்டு நீங்க ஒற்றுமையோடு கூட ஆண்டவருக்கென்று செய்யுங்க. மனுஷருக்கென்று செய்யாம ஆண்டவருக்கென்று நீங்க செய்யும் பொழுது அந்த காரியம் வாய்க்கப்படும். ஹல்லேலூயா. ஏன்னா ஆண்டவர் நம்முடைய இருதயத்தை ஆராய்ந்து அறிந்து பார்க்கிற தேவன், அவர் சோதித்து அறிந்து பார்க்கிற தேவன். அந்த இருதயம் பரிசுத்தமா இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. ஆகவே வாக்குவாதம் செய்யாம அமைதலா இருங்க. கர்த்தர் உங்க பட்சத்தில் இருக்கிறார் நீங்க நம்பிட்டீங்கன்னா அவர் பார்த்துக் கொள்வாருங்க. யுத்தம் அவருடையது. கொலோசெயர் மூன்று இருபத்தி நாலுல எதை செய்தாலும் அதை மனுஷருக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்றே மனப்பூர்வமாய் செய்யுங்கள். ஹோல் ஹார்ட்டட்லி நீங்க மனப்பூர்வமா ஆண்டவருக்குன்னு செய்யுங்க. மனுஷன் அவன் நல்லது செய்வான், நமக்கு ஃபேவர் பண்ணுவான், ஃபேவர் பண்ணாம போவான், நமக்கு பிடிக்கும் பிடிக்காம போகும், இதெல்லாம் பார்த்து நீங்க கலங்காதீங்க. கர்த்தருக்கென்று உண்மையை ஊத்துவாங்க. கொடுக்கப்பட்ட வேலையில நீங்க கருத்தாய் செய்யுங்க. அதுக்கேற்ற ரிவார்டு ஆண்டவர் நிச்சயம் கொடுப்பார். இஸ்ரவேல் ஜனங்க முறுமுறுத்து கொண்டே இருக்கிற ஜனங்க, வணங்கா கழுத்துள்ள ஜனங்களா இருந்தாங்க. தேவன் இஸ்ரவேலர்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து அவர் விடுவித்து கானானுக்கு அவர் போகும் வழியில ஏறக்குறைய அவர் நாற்பது ஆண்டுகள் பிரயாணப்பட்டு வனாந்திரத்தில் போனார்கள் என்று பார்க்கிறோம். கர்த்தர் அவர்களை அதிசயமாய் வழிநடத்தினார். செங்கடல் அது எதிராக வந்து நின்றது. அவர் செங்கடலை பிளந்தார். மாராவின் நீரை மதுரமாக மாற்றினார். ஹல்லேலூயா. பசி எடுக்கும் பொழுதெல்லாம் காடையை பொழிய பண்ணினார். அது மாத்திரமல்ல, வானத்திலிருந்து மன்னாவை பொழிய பண்ணினார். தேவன் அற்புத விதமாய் வழி நடத்தியும் இந்த ஜனங்க முறுமுறுத்து கொண்டே இருப்பாங்க. தனக்கான காரியம் நடக்கலையா முறுமுறுக்க ஆரம்பிச்சிருவாங்க. நீங்க அப்படி இருக்காதீங்க, முறுமுறுக்காதீங்க. ஆண்டவரத்துல பட்சபாதம் இல்லைங்க. அவர் எல்லாரும் ஈக்குவலா பார்ப்பார். நீங்க முறுமுறுத்து கொண்டே இருந்தீங்கன்னா ஆண்டவருடைய நன்மையை பெற்றுக்கொண்டு நீங்க மறுபடியும் முறுமுறுத்தீங்கன்னா ஆண்டவருடைய கோபத்துக்குள்ளாக ஆகாவீங்க. அப்படிதான் இந்த ஜனங்க தேவ கோபானுக்கின் மேல தேவ கோபம் அவர்கள் மேல வந்தது என்று பார்க்கிறோம். எகிப்திலிருந்து புறப்பட்ட ஜனங்கள் நாற்பது வருடம் பிரயாணப்பட்டு போனாங்க. ஆனா யோசுவாவும் காலேபும் தவிர வேறு ஒருவரும் அந்த கானானுக்குள்ள பிரவேசிக்கவில்லை. ஹல்லேலூயா. அதாவது எகிப்திலிருந்து புறப்பட்ட ஜனங்கள்ல யோசுவாவும் காலேபும் தவிர வேற யாரும் அந்த சந்ததியிலிருந்து கானானுக்குள்ள நுழையவில்லை. யாத்திராகமம் பன்னெண்டு பதிமூணு படி பார்க்கும்பொழுது எகிப்திலிருந்து வெளியேறின ஆண்கள் ஆறு லட்சம் பேர். அவர்கள்லாம் இருபது வயதுக்கு உட்பட்டவங்க. இவர்கள் அடுத்த சந்ததியினர் தோராயமாக இருபது லட்சம் பேர். அதாவது எகிப்திலிருந்து வெளியேறின சந்ததிக்கு அப்புறம் வந்த அந்த சந்ததியினர் தான் கானானுக்குள்ள பிரவேசித்தாங்க என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. ஏன் அவங்களால பிரவேசிக்க முடியல? இதுக்கான ரீசன் என்ன பார்க்கும்பொழுது அவர்கள் முறுமுறுத்துக் கொண்டே இருந்தாங்க. மோசேக்கு விரோதமாகவும் ஆண்டவருக்கு விரோதமாகவும் முறுமுறுத்துக் கொண்டே இருந்தாங்க. இதனால் ஆசீர்வாதத்தை இழந்து போனாங்க. பிரியமானவர்களே, நாமும் கூட முறுமுறுக்காமல் தர்க்கம் செய்யாமல் தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை நன்மையை பெற்றுக்கொண்டு கீழ்ப்படிதலோடு வாழும்போது தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். ஒன்று கொரிந்தியர் பத்து பத்துல சொல்லப்படுகிறது, அவர்களில் சிலர் முறுமுறுத்து சங்காரக்காரனால் அழிக்கப்பட்டார்கள், அதுபோல நீங்களும் முறுமுறுக்காதிருங்கள். சங்காரக்காரனால் அழிக்கப்பட்டாங்களா? யாருங்க? முறுமுறுத்தவங்க, மற்றவங்களை பத்தி குறை பேசுறவங்க, மற்றவங்களை பத்தி எரிச்சல் அடைந்தவங்க, வீணான வார்த்தைகளை பேசுறவங்க, தர்க்கித்துக் கொண்டிருந்தவங்க. ஹல்லேலூயா. எல்லாம் சடிதிலே சங்காரக்காரனால் மடிந்து போனாங்க, அழிந்து போனாங்க. அப்படிப்பட்ட அழிவை நம்ம சந்திக்க கூடாது. தேவனுக்கு ஏற்ற பிள்ளைகளாக நடந்து கொண்டிருக்கும் போது, விசுவாசிக்கும் பொழுது, ஆண்டவர் நிச்சயமா நமக்கு நியாயம் செய்வார் நம்பும் பொழுது, ஜெபிக்கும் பொழுது அந்த கட்டுகளிலிருந்து ஆண்டவர் விடுதலை ஆக்குவார். ஆகவே எல்லாவற்றையும் முறுமுறுப்பில்லாமல் தர்க்கிப்பில்லாமல் நீங்க செய்யுங்க. அப்போ தேவனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு.